Bhagavan Saranam, Bhagavathi சரணம், சரணம் சரணம் ஐயோ.
நாம் செய்யக்கூடிய புண்ணியங்கள் இந்த ஜென்மத்தில் மட்டுமல்ல, அடுத்த ஜென்மத்திலும் நம்மை தொடரும் என்பதை உணர்த்தும் உண்மையான கதைதான் இவை. வானாரும் தேனாரும் பாய் விண்ணளவு வீறு கொண்டு ஓங்கி நிற்கின்றது இமாசலம். அங்கே சித்தர்களும் முக்தர்களும் கட்டை போலவே அசைவற்று அரிய பெரிய தவம் செய்கின்றார்கள். பல பல வகையான நிறங்களும் நறுமணங்களும் உடைய மலர்கள் பூத்து அணியணி யாக மரங்கள் நிற்கின்றன. கொடிய விலங்குகள் இரவு பகலாக இரை தேடி உலாவுகின்றன. சிங்கமும் யானையும் போர் புரிகின்றன. காண்டா மிருகங்கள் கர்ஜிக்கின்றன. மயில்கள் அசைகின்றன. குயில்கள் கூவுகின்றன. பஞ்சவர்ண கிளிகள் கொஞ்சுகின்றன. கற்புடைய மாதர்களைப் போல் பூங்கொடிகள் நெளிந்து நிற்கின்றன. இலைகளும் பூக்களும் உதிர்ந்து தரை மெத்தென்று இருக்கின்றது. இத்தகைய மாட்சியுடன் காட்சி தருகின்ற பனிமலை இல் ஆகுகன் என்ற வேடர் தலைவன் வாழ்ந்து வந்தான். ஆகுகன் தோள்வலியும் வாள்வலியும் மிகுந்தவன். சுருண்ட தலைமடியும் முறுக்கிய மீசையும் தருக்கிய சிந்தையும் மலை போன்ற தோளும் படைத்தவன். அவனுடைய பார்வையில் வீரமும் உள்ளத்தில் ஈரமும் தவழ்ந்தன. தேனும் ஊனும் உண்டு பருத்த உடம்பும் கருத்த நிறமும் கொண்டு எப்பொழுதும் வில்லேந்தியவனாய் உலாவுவான். அவன் வேட்டையாடும் போது மக்களுக்கு தீங்கு புரிகின்ற விலங்குகளையே கொல்லுவான். விலங்கு குட்டிகளையும் வயது முதிர்ந்த விலங்குகளையும் சாதுவான விலங்குகளையும் கொல்ல மாட்டான். அவ்வழி வந்த சாதுக்களுக்கு தேனும் தினைமாவும் தந்து உபசரித்து வழி அனுப்புவான். இந்த வேடவேந்தனுடைய மனைவி ஆகுகி. இவள் கணவனுடைய கருத்தறிந்த ஏவல் செய்வாள். கணவனுடைய சொல்லை வேதவாக்காக சிரமேற்கொண்டு நடப்பாள். கணவன் வேட்டையாடி கொண்டு வந்து தருகின்ற ஊன்களை பக்குவம் செய்து தேன் கலந்து சுவையூட்டி கணவனுக்கு காலம் தவறாது தருவாள். பாவச் செயல்களுக்கு கூசுவாள். பாலமுதம் போல் இனிமையாக பேசுவாள். பிறர் துன்பம் களையும் கருணையுள்ளம் படைத்தவள். ஆகுகனும் ஆகுகியும் ஒருவர் மீது ஒருவர் பற்று வைத்து ஒற்றுமையாக வாழ்ந்தார்கள். இருவரே தங்கக்கூடிய குகையில் அவர்கள் வாழ்வு நீண்ட காலமாக அமைந்தது. நல்ல மனைவி நமக்கு கிடைத்தாளே என்று கருதி ஆகுகன் ஆனந்தமடைவான். உத்தமனா கணவனை நாம் பெற்றோம் என்று எண்ணி எண்ணி பெருமிதம் அடைவாள் ஆகுகி. சில வேடர்கள் இவர்களின் ஒற்றுமையைக் கண்டு பொறாமைப்பட்டார்கள். காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம் என்ற 6 பகைவரையும் வென்றவரும், அஞ்செழுத்தை நெஞ்செழுத்தியவரும், அருமறையில் வல்லவரும், திருநெறியில் நின்றவரும், திருநீறு பூசிய நெற்றியும், கண்டிகை தவழும் திருமார்பும், தாழ்ந்த சடைக்கற்றையும், யோகதண்டம் ஏந்திய கரமும், கருணை பொழிகின்ற கண்களும் உடைய ஒரு சாது முனிவர் ஒரு நாள் மாலை வேளையில் அங்கு வந்தார். அருந்தவ முனிவரைக் கண்ட ஆகுகன் அன்புடன் பணிந்தான். தபோதனரே, தங்கள் வரவு நல்வரவு. தங்களை கண்ட கண்கள் நல்ல கண்கள். கொடிய விலங்குகள் உலாவுகின்ற கொடிய கானகம் இது.
நஞ்சுடைய நாகங்கள் நிறைந்த வனம். பல கல் சுற்றளவுள்ள இந்த மலைக்காட்டுக்கு நீர் வந்துவிட்டீர். இப்போது மாலை நேரம். இரவிலேதான் விலங்குகள் இரை தேடி மிகுதியாக உலாவும். காட்டை கடந்து போகுமாறு உம்மை விடுவதற்கு போதிய நேரமில்லை. பெரிய துன்பம் நிறைந்த இந்த காட்டுக்கு ஏன் வந்தீர்? தங்களுடைய நற்காலத்தால் நான் தங்களை சந்தித்தேன். அடியேன் குடியிருக்கும் குகைக்கு சீக்கிரமாக வாருங்கள். இன்றிரவு அங்கே தங்கி நாளை காலை புறப்பட்டு போகலாம் என்று அவருக்கு இன்னுரை கூறி முனிவரை தன் குகைக்கு அழைத்துச் சென்றான். ஒடுக்கமாக உள்ள குகைக்குள் மாந்தோலை விரித்து முனீந்திரரை இருத்தி ஆகுகனும் ஆகுகியும் பலமுறை பணிந்தார்கள். அவருக்கு பலாச் சுளைகளை தேனில் கலந்து உணவித்தார்கள். தேன் கலந்த தீஞ்சுவை தண்ணீர் தந்து இன்முகம் காட்டி கனியமுதமன்ன இனிய மொழிகள் கூறி உபசரித்தார்கள். முனிவர் பெருமான் அவர்களின் அன்பை கண்டு அகமிக மகிழ்ந்தார். ஆசி கூறினார். வெட்டு, குத்து, அடி, உதை, கொல்லு என்று கர்ஜனை புரிகின்ற கொடுங்குணம் படைத்த வேடர் குலத்திற் பிறந்த இவர்கள் நம்மிடம் தாயினும் சால பரிந்து அன்பு செய்கின்றார்களே, இது பேராச்சரியம். ஆ, என்ன அன்பு, எத்தனை பண்பு! முன்பின் அறியாத என்னிடம் பல காலம் பழகியவரைப் போல் அன்பு செய்கின்றார்கள். இவனுடைய குலத்துக்கும் குணநலனுக்கும் சம்பந்தமே இல்லை என்று முனிவர் எண்ணினார். முனிவர், அம்மா, அப்பனே, உங்கள் மனம் பால் போன்றது. உங்களை மனப்பூர்வமாக வாழ்த்துகிறேன். உங்களுக்கு மங்களம் உண்டாவதாக. ஓர் உத்தமமான தத்துவத்தை உங்களுக்கு உபதேசிக்கின்றேன். ஒருமைப்பட்ட உள்ளத்துடன் கேளுங்கள். அறிவுடையவன் அறிவுடையவனிடம் சேருவான். மூடன் மூடனுடன் சேருவான். இனம் ஈவத்துடன் சேரும். குடியன் குடியனுடன் சேருவான். கள்ளன் கள்ளனுடன் சேருவான். இதுதான் உலக நியதி. இந்த உடம்பு அசித்து அறிவில்லாதது. உயிர் சித்து அறிவுடையது. சித்து சித்துடன் சேரும். அசித்து அசித்துடன் சேரும். ஆனால் இந்த நியதிக்கு மாறாக உயிராகிய சித்து பொருள் உடம்பாகிய அசித்துடன் சேர்ந்துள்ளது. மாட்டு வண்டியை பாருங்கள். மாடு சித்து, வண்டி அசித்து. மாடுதானே சென்று வண்டியில் நுழையாது. வண்டியும் தானே போய் மாட்டின் மேலேறாது. எப்படி மாடும் வண்டியும் ஒன்றுபட்டுள்ளன? வண்டிக்கும் மாட்டுக்கும் எஜமான் மாட்டை இழுத்து பிடித்து வண்டியின் நுகத்தடியை மாட்டின் கழுத்தில் வைத்து பூட்டாங்கயிறு பூட்டி வண்டியில் அமர்ந்து அதனை செலுத்துகின்றான். இதுபோல் அந்த அந்த உயிர்களை அதனதன் கண்மங்களுக்கு ஏற்ப அந்த அந்த உடம்புக்குள் சேர்த்து பிராணவாயுவாகிய பூட்டாங்கயிற்றை பூட்டி இறைவன் உள்ளே அந்தர்யாமியாக இவற்றை செலுத்திக் கொண்டிருக்கின்றான். கடவுவதாலே கடவுள் என்ற பெயர் இறைவனுக்கு ஏற்பட்டது. அவிழ்த்து விடுகின்ற நேரம் மாட்டுக்கும் தெரியாது, வண்டிக்கும் தெரியாது. அதுபோல் இந்த உயிருடம் பினின்றும் பிரிகின்ற காலம் யாருக்கும் தெரியாது. ஜோதிட நூல் வல்லான் தடபுடலாக ஜாதக குறிப்பை பார்த்து சண்ட பிரசண்டமாக பலாபலங்களை கூறுவான். ஆனால் உயிர் பிரியும் நேரத்தை நிச்சயிக்க முடியாது. ஆதலால் உயிர் பிரிகின்ற நேரம் வருமுன் இறைவனுடைய சரணத்தை அடைய வேண்டும். இதுதான் வேத ரகசியம். வேத இருதயமாக விளங்குவது சிவாயனம் என்ற ஐந்தெழுத்து.
இதனை நீவிர் ஓதி உய்வு பெறுங்கள் என்று நுட்பமான தத்துவத்தை இனிது உபதேசித்தருளினார். இரவு 11 நாழிகை உறங்க வேண்டிய நேரம். அந்த குகையில் இருவர் மட்டுமே உறங்க முடியும். மூவர் உறங்க முடியாது. ஆகுகன் முனிவரை நோக்கி மொழிகின்றான். ஞானத்தந்தையே, இந்த குகையில் இருவர் மட்டுமே படுக்க முடியும். நானும் இவளும் படுத்து தேவரீர் வெளியே படுத்தால் விலங்குகள் உம்மை கொன்று போட்டுவிடும். தேவரீரும் நானும் படுத்து இவள் வெளியே படுத்தால் அபலை ஆகிய இவளை சிங்கம், புலி முதலிய கொடிய விலங்குகள் கொன்றுவிடும். நான் ஆயுதபாணி, நான் தான் வெளியே இருக்க வேண்டும். தாங்கள் ஆசாபாசமற்ற அருந்தவசீலர். இவள் பரம பதிவிரதை. தந்தையும் மகளும் ஒன்றாக இருக்கலாம், பிழையில்லை. எனவே நீரும் இவளும் உள்ளே படுத்திருப்பேன் என்றான். உறங்குங்கள். அடியேன் ஆயுதம் ஏந்தி வெளியே. மாதவ முனிவர் வேடனுடைய மாசற்ற மனப்பண்பை எண்ணி அகமகிழ்ந்தார். என்ன பண்பு, என்ன தியாகம்! மனைவியுடன் மற்றொருவன் தனிமையில் இருக்க எவன் உடன்படுவான்? இவனைப் போன்ற உத்தமர்களை காண்பது அரிது என்று எண்ணி இதயம் உருகினார். அவனுடைய வேண்டுகோளை மறுக்க இயலாது அன்புக்கு கட்டுப்பட்டார். குகைக்குள்ளே முனிவரும் ஆகுதியும் படுத்தார்கள். கதவை மூடி வில்லேந்திய கையுடன் குகைப்பாறை மீது சாய்ந்து இமையாது நின்றான் ஆகுகன். திரைந்தெழுத்தை உச்சரித்த வண்ணம் முனிவர் உறங்கினார். பதியின் பதமலரை சிந்தித்த வண்ணம் ஆகுகி கண்ணையர்ந்தாள். நடுநிசி எங்கும் இருள் சூழ்ந்திருந்தது. நாயும் பேயும் உறங்குகின்ற நேரம். வேடனும் சிறிது கண்மூடி நின்ற வண்ணமே உறங்கிவிட்டான். கையில் இருந்த வில் நழுவி விட்டது. இரை தேடி வந்த சிங்கம் அவனை அடித்துக் கொன்று தின்றுவிட்டு சென்றது. விடியற்காலை கணவனை சிந்தித்த வண்ணம் ஆகுகி கண் விழித்தாள். சிவத்தை சிந்தித்த வண்ணம் முனிவர் விழித்தார். ஆகுகி கதவை திறந்து வெளியே வந்தாள். எலும்புக்கூடாக இருந்த கணவனை கண்டாள். அவள் உத்தம பத்தினி. ஆ பிராணநாதா என்று அலறினாள். கணவனுடைய எலும்பு கூட்டின் மீது சாய்ந்தாள். அக்கணமே மாய்ந்தாள். முனிவர் இந்த அவலக்காட்சியைக் கண்டு வருந்தினார். அந்தோ, விதி செய்த விளையாட்டு என்னே! நம்மால் இந்த இருவரும் மாய்ந்து விட்டார்கள். பெற்ற பிள்ளைகளைப் போலே இடம் தந்து உணவு தந்து இன்சொல் கூறி உபசரித்த இவர்கள் முடிவு பெற்றார்கள். நான் மாண்டிருந்தால் யாருக்கும் நஷ்டமில்லை. இந்த வேடர் பெருமான் பரம உபகாரி. இந்த காட்டுக்கு வரும் வழிப்போக்கர்களுக்கு நலம் செய்பவன். கணவன் மறைந்த கணமே இவள் உயிர் துறந்தாளே, எத்தனை அன்பு என்று கூறி புலம்பி எழுதார். ஓமாக்கினியை வளர்த்தார். மந்திர நீரால் இரு உடம்பு களையும் அலம்பினார். கட்டைகளை அடுக்கி இரு உடம்பு களையும் வைத்து ஓமாக்கினியை வைத்து மூட்டினார். இரு பிணங்களும் தீயில் எரிவதை பார்த்து அவரால் துயரத்தை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அந்த எரியில் சாந்தி அடைந்தன. அவரும் மூழ்கிவிட்டார். மூவருடைய ஆன்மாக்களும் தம்பதிகளை தூது சென்று ஒன்றுபடுத்தினார். முனிவருக்கு உணவும் இடமும் தந்த தியாகத்தின் பயனாக ஆகுகன் என்ற வேடன் நள சக்கரவர்த்தியாக பிறந்தான். கற்புடைய ஆகுகி தமயந்தியாக பிறந்தாள். முனிவர் பெருமான் அன்னமாக பிறந்து தம்மால் பிரிந்த தம்பதிகளை தூது சென்று ஒன்றுபடுத்தினார்.